நான் உங்கள் A R S பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பூமியில் மூன்றாம் நாள் காரியத்தை பார்க்க போகிறோம். போன வீடியோ இரண்டாம் நாள் காரியம் பார்த்தோம். அதில் என்னென்னா, பூமியை பூமி மேலே உள்ள ஜலத்தை, பூமிக்கு மேலே உள்ள ஜலத்தை மத்தியில் ரெண்டாக பிரித்து அதை ஜ மேலேயும் கீழேயும் தேவன் பிரித்தார். அப்படி இன்னைக்கு மூன்றாம் நாள் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, மேலே இருந்த ஜலம் அப்படி கீழே விழுந்தது இல்லையா, பூமியில் விழுந்தது. அந்த பூமியில் விழுந்த தண்ணியை, அந்த ஜல நீர் நீரை நீ எல்லா தண்ணியை தண்ணியையும் ஒரே இடத்துல சேர தேவன் கட்டளை எடுக்கிறார். எல்லாம் ஒரே இடத்துல சேரணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்படி இருக்கிற அந்த பூமியோட கல்லை எப்படி தண்ணி ஒரே இடத்துல சேரணும் அப்படின்னா, தேவன் அங்கே தான் ஒரு ப்ராசஸ் பண்ணுறார். அப்படி அந்த பூமியை, அப்படி இருக்கிற பூமியை அப்படி அலைட்டாக சாய்க்கிறார். தேவன் சாய்க்கிறார். சாய்ச்சோன்னையும் என்னாகும், சர்ன்னு தண்ணி கீழே இறங்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம இப்போ பண்ணுறோம். மேலே உள்ள தண்ணியை கொஞ்சம் இறக்கணும்னா கீழே ஒரு காவா மாதிரி வெட்டுறோம், தண்ணி சர்ன்னு இறங்கி கீழே வந்துடுது. அதே ப்ராசஸ் தான் அங்கேயும் நடந்தது. பூமியை லைட்டாக சாய்ச்சோன்னையும் தண்ணி பூரா சர்ன்னு இறங்க ஆரம்பிச்சு, பள்ளத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சது. பூமிங்கிறது கரடுமுரடாக பள்ளமும் மேடும் பாதாளமும் இருந்த ஒரு பூ இடம். அதை பூரா அந்த தண்ணிகள் போய் நிரப்ப ஆரம்பிச்சது. நிரப்ப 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 வானத்துலேருந்து தண்ணி கீழே விழ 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 அது எல்லாம் பூமியில் பூரா நிரம்ப ஆரம்பிச்சது. இப்போ தேவன் கட்டளை கொடுக்குறார், அதுக்கு வெட்டாந்தரை ஆகட்டும், இது நிலப்பரப்பு நிலப்பரப்பு உண்டாகட்டும், சமுத்த தண்ணி பூரா நிறைஞ்ச ஒரு பகுதியாகட்டும்னு. அப்போ அங்கங்கே வெட் வெட்டாந்தரையாக இடம் நிலங்கள் உண்டாக ஆரம்பிச்சது. இவைகள்லாம் எப் வெட்டாந்தரை நிறையா உண்டாச்சு. அப்புறம் சமுத்திரம் உண்டாச்சு. இப்போ இந்த இடத்துக்கு தேவன் பேரும் வைக்கிறார். பேர் வச்சிரு தேவனே பேர் வச்சிடறார். அது பின்னாடி மனிதனால் கூப்பிடப்பட்டது. சமுத்திரம் என்று தண்ணி சேர்ந்த பகுதிக்கும் வெட்டாந்தரை உள்ள பகுதி பகுதிக்கு பூமி என்றும் பெயர் அடைக்க ஆரம்பித்தார். இப்போ அடுத்த ப்ராசஸ், இப்போ தண்ணிலாம் ஓரளவு சமுத்திரம் ஆயிடுச்சு, வெட்டாந்தரை ஆயிடுச்சு. இப்போ தேவன் அடுத்த ப்ராசஸ் பண்ணுறார். அடுத்த ப்ராசஸ்ஸு மணி மனுக்குலம் வருவதற்கென்று தேவன் முன்னாடியே உறுதிப்படுத்திட்டார். இப்போ இந்த இடத்துக்கு என்ன தேவை அப்படின்னு தேவன் உண்டாக்குறார். என்ன சொல்றாருன்னா, புல்லையும் விதையையும் முளைப்பிக்கிற பூண்டுகளையும் அப்படின்னு. அப்போ புல்லு விதை இந்த ரெண்டையும் பிறப்பிக்கிற பூண்டுகள் முத உருவாகுது. நம்ம அந்த எங்கள் எங்கள் சவுத் சைட்லாம் அதலக்காயின்னு ஒரு காய் வரும். அது வீட்டெல்லாம் விதைக்க முடியாது, காட்டில் தான் இருக்கும். அந்த அதை தோண்டி பார்த்தோம்னா அதுக்கு விதெல்லாம் கிடையாது, ஒரு பூண்டு மாதிரி ஒரு கிழங்கு இருக்கும், அவ்வளோதான். அந்த கிழங்குல இருந்தால் அது அந்த காய் வரும். அது நிறையா பாவக்காய் மாதிரி இருக்கும், சிறுசாக இருக்கும். இது இங்கே சவுத் சைடு அதலக்கான்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு அதுலேருந்து அதான் பூ, அந்த பூண்டு கிழங்கும், அதை பூண்டு கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதில் அதே மாதிரி ஒரு கிழங்கு வந்து அதுலேருந்து புல் முளைச்சி இந்த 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 பாவக்காய் இந்த கொடிகள் பூரா புல் இனத்தை சேர்ந்தது தான். அப்போ அதிலிருந்து ஒரு செடி முளைச்சி அதுலேருந்து காய்களும் கனிகளும் வர ஆரம்பித்தது. இந்த கோவக்காய் அப்படின்றோம், கோவைப்பழம், இவைகள்லாம் புல் இனத்தை சேர்ந்தது தான். புல் புதரு அப்படிம்பாங்க, புல் பூண்டு புதர் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நம்ம நடைமுறையில் ஒரு ஒரு ரைமிங்காக பேசும்போது வரும். இதெல்லாம் தேவன் உண்டாக்குனவை. புல் புதரு விதை பூண்டு இதெல்லாம் பூண்டுலேருந்து வந்த விதைகள். அதுலேருந்து ஒன்று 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 சேர்ந்து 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 ஒவ்வொரு மரங்களாக அதை சொல்கிறது. தங்கள் த தங்கள் தங்களின்படியே முளைப்பிக்கிற கனிகளையும் தங்கள் தங்கள் ஜாதிகளின்படியே வருகிற கனி கனிதரும் விருட்சங்களையும் அப்போ தேவன் உண்டாக கடவுது அப்படின்றார். அப்போ அதே மாதிரியே முளைக்க ஆரம்பிச்சது. இப்படி தான் தேவன் அடுத்த ப்ராசஸை உண்டாக்குனார். இப்படி அது விளைச்சோன்னையும் தேவன் பார்க்குறார், ஆஹா அருமையாக இருக்குது, இப்போ பூமி வந்து தண்ணி நிறைஞ்சிருச்சு, தேவன் அசைவானனால காற்று வந்துருச்சு, வெளிச்சம் வந்துருச்சு, இப்போ பூமியில் தண்ணி தண்ணி நிறைஞ்சிருச்சு, இந்த பக்கம் வெட்டாந்தரை ஆயிடுச்சு, இவைகள் மத்தியில் புல்லு பூண்டுலாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு, மரங்கள்லாம் உண்டாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நிலைமையில் வந்துச்சு. இதை பார்த்து தேவன் நல்லது என்று கண்டு இதை மூன்றாம் நாளாக ஆசீர்வதித்தார். இந்த நாள் மூன்றாம் நாள் ப்ராசஸாக நடந்தது. நாளை நாலாம் நாள் ப்ராசஸை பார்ப்போம்.